ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 654வது ஸ்லோகம். ஸ்லோகம் கொஞ்சம் பெருசு, அவ்வளவு சுலபமாக பதம் பிரித்து இணைச்சி அர்த்தம் செய்து கொள்ள கொஞ்சம் சிரமமான ஸ்லோகம் இது. அதனால் பாருங்க அது எப்படி இருக்குன்னு. சுத்தம் நித்யம் ஸ்திர பரிணதாம் தேவி விஷ்ணோஹ பதே த்வாம் ஆஸ்தானீம் தாமித விபவாம் பாதுகே தர்க்கயாமி ஆலோகைஹ ஸ்வைஹ புவனமகிலம் தீபவத் வியாப்ய காமம் முக்தாஹ சுத்திம் யத் உபசதனாத் உபசதனாத் பிப்ரதி த்ராசஹீனாஹ. சுத்தே நித்யம் ஸ்திர பரிணதம் தேவி விஷ்ணோஹ பதே த்வாம் ஆஸ்தானீம் தாமித விபவாம் பாதுகே தர்க்கயாமி ஆலோகைஹ ஸ்வைஹ புவனமகிலம் தீபவத் வியாப்ய காமம் முக்தாஹ சுத்திம் யத் உபசதனாத் உபசதனாத் பிப்ரதி திராசஹீனஹ. திராசஹீனான களங்கமற்ற முத்துக்கள் அப்படின்னு சொல்லுவார். முக்தானி கலங்கமற்ற முத்துக்களை பற்றி பேசுகிறார். பாருங்க எப்படி இருக்கு, எப்படி இருக்கு அர்த்தம். பாதுகே பாதுகையே உபசதனாத் முக்தாக உமது மரியாதைக்குரிய முத்துக்கள், திராசஹீனாக எந்த களங்கமும் குறைபாடும் அற்றவைகளாய், ஸ்வைஹி அலோகைஹி தேவரீரின் கட்டாட்சத்தை உன்னுடைய பார்வையை உன்னுடைய கருணை நோக்கை புவனமகிலம் உலகு முழுவதும் தீபவத்து ஒரு விளக்கின் ஒளியாக வியாபிய பரவச் செய்து, அது பாதுகையினுடைய கட்டாட்சத்தை இந்த முத்துக்களின் ஒளி உலகம் முழுவதும் ஒரு விளக்காக பரவச் செய்கிறது. இந்த பேசிக் இதான் ஒரு இன்ஃபர்மேஷன், இது ஒரு காரியமாச்சு. இப்போ சுத்திம் பரிசுத்தத்தை பிப்ரதி உலகு தாங்கும்படி செய்கிறது. உலகத்தை சுத்தமாக்குகிறதுங்கிறத இப்படி எழுதியிருக்கார். பிப்ரத்தினா தாங்குகிறது, உலகு பரிசுத்தத்தை தாங்குகிறது. எதனால்? இந்த பாதுகையின் கட்டாட்சம், இந்த முத்துக்களின் ஒளி என்கிற தீபத்தால் பெறப்பெற்று உலகம் பரிசுத்தமாகிறது அப்படின்னு சாதாரணமாக புரிஞ்சிடலாம். அதுவும் ஆயிடுத்து. துவாம் தேவரீர் சுத்தே ரஜோ தமோ குணங்களற்ற சத்வகுணம் மேலோங்கிய விஷ்ணோபதே விஷ்ணுவின் திருவடியில் நித்தியம் என்றும் எப்போதும் ஸ்திர பரிணதம் நிரந்தரமாக இருக்கிறீர். இந்த ஆஸ்தனியம்னு ஒன்று இருக்குது. ஆஸ்தனியம் அப்படின்னு இருக்கான். ஆஸ்தானியம், ஆஸ்தானியம்னா இருக்கிறது. அதை இந்த சேர்த்துக்கணும் நம்ம. என்ன பண்ணிடணும்? ஸ்திர பரிணதம் ஆஸ்தானியம் நிரந்தரமாக இருக்கிறீர் என்று தர்க்கயாமி அனுமானிக்கிறேன். கெஸ் பண்ணுறேன்னு அர்த்தம் தர்க்கயாமின்னா. ஸோ நான் அப்படி கெஸ் பண்ணுறேன், நீர் வந்து இந்த மாதிரி ரஜோதமோ குணங்கள் அற்ற சத்துவகுணம் மேலோங்கிய விஷ்ணுவின் திருவடிவில் நிரந்தரமாக நிலை கொண்டிருக்கிறீர் என்று அனுமானிக்கிறேன். ஒன்றாயிடுத்து. தாம் காமம் முக்தாக, அவர்கள் யாருன்னா மோட்சம் அருளப்பெற்ற ஆத்மாக்கள். அவர்களும் விஷ்ணோகோபதே இந்த விஷ்ணுவின் திருவடியில், அந்த விஷ்ணு திருவடி தான் சுத்தேன்னு முன்ன சொன்ன மாதிரி ரஜோ தமோ குணங்களற்று சத்துவம் மேலோங்கிய சத்துவகுணம் மேலோங்கிய விஷ்ணுவின் திருவடியில் அமித விபவாம், விபவாம் அமித, அமிதம்னா ஜாஸ்தின்னு அர்த்தம், விபவான்னா வைபவம் இல்லை அனுபவம். பெருமானின் திருவடியில் நித்திய கைங்கரியம் என்னும் இந்த பேற்றை ஆஸ்தானியும் பெரும் நிலையில் இருக்கிறார்கள். அந்த பேற்றை பெறுவதற்கான தகுதி உடையவர்களாக இருக்கிறார்கள் என்றும் தர்க்கயாமி அனுமானிக்கிறேன். ரெண்டு அனுமானம் செய்கிறார். ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு சென்டென்ஸ்லேயும் ஒரு ஒரு மெசேஜ் இருக்குது. ஸோ நான் இதை திருப்பி படித்தேன்னா சரி படிச்சுடலாம். பாதுகையே உமது மரியாதைக்குரிய முத்துக்கள் எந்த கலங்கமும் குறைபாடுமற்றவைகளாய் தேவரீரின் கடாட்சத்தை உலகு முழுதும் ஒரு விளக்கின் ஒளியாக பரவச் செய்து பரிசுத்தத்தை உலகு தாங்கும்படி செய்கிறது.
தேவரீர் ரஜோதமோ குணங்களற்ற சத்வகுணம் மேலோங்கிய விஷ்ணுவின் திருவடியில் என்றும் எப்போதும் நிரந்தரமாக இருக்கிறீர் என்று அனுமானிக்கிறேன். மோக்ஷம் அருளப்பெற்ற ஆத்மாக்கள் பெருமானின் திருவடியில் நித்திய கைங்கரியம் என்னும் இந்த பேற்றை பெரும் நிலையில் இருக்கிறார்கள் என்றும் அனுமானிக்கிறேன். இதான் இந்த ஸ்லோகம். ஸ்லோகத்தை நான் படிச்சுடுறேன். சுத்தே நித்யம் ஸ்திரபரிணதாம் தேவி விஷ்ணோஹ பதே த்வாம் ஆஸ்தானீம் தாம் கித விபவாம் பாதுகே தர்க்கயாமி. ஆலோகைः ஸ்வைः புவனமகிலம் தீபவத் வியாப்ய காமம் முக்தாः சுத்திம் யத் உபசதனாத் பிப்ரதி த்ராசஹீனஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.